பாகிஸ்தானின் இந்த எச்சரிக்கை என்ன?
பாகிஸ்தானின் நேர்வழி பாதையை நிறுத்தவோ அல்லது திருப்பிவிடவோ இந்தியா ஏதேனும் கட்டமைப்பை உருவாக்கினால் அந்த கட்டமைப்பு அழிக்கப்படும் என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் எச்சரித்துள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவதற்கு இந்தியா ஏதேனும் கட்டமைப்பை உருவாக்கினால் அது பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலாக கருதப்படும் என அவர் கூறியுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
தாக்குதல் என்பது கண்ணீர் புகை வீசுவதோ அல்லது துப்பாக்கிகளால் நடத்தப்படுவதோ மாத்திரமல்ல, அதற்கு பல வடிவங்கள் உள்ளன. அதன் காரணமாக எமது நாட்டு மக்கள் பசி அல்லது தாகத்தால் உயிரிழக்க நேரிடும்.
மேற்கோள் நிறைவு.
பாகிஸ்தான் மேற்கொண்ட ஏவுகணை பரிசோதனை போருக்கான ஆயத்தமா?
இந்து பாகிஸ்தானுக்கிடையேயான மோதல் வலுப்பெற்ற நிலையில் பாகிஸ்தான் நேற்று அப்தாலி எனும் ஏவுகணை பரிசோதனையை நடத்தியுள்ளது. இந்த ஏவுகணை 450 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கையும் துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடியது. அப்தாலி எனும் பெயரிடப்பட்டுள்ள இந்த ஏவுகணை சோதனை பாகிஸ்தான் ராணுவம் தயார் நிலையில் உள்ளதென்பதை காட்டுவதற்காக முன்னெடுக்கப்பட்டதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த ஏவுகணை சோதனை தொடர்பில் இந்தியா இதுவரை எந்தவித கருத்தையும் வெளியிடவில்லை.
ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதர் வெளியிட்டுள்ள கருத்து உண்மையானதா?
பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா திட்டமிடுகின்றமை தொடர்பில் நம்பத்தகுந்த புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளதாக ரஷ்யாவிற்கான பாகிஸ்தான் தூதுவர் ஊடகம் ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
And the irresponsible statements coming out from that side.
வெளியாகியுள்ள ரகசிய தரவுகளுக்கு அமைய பாகிஸ்தானின் சில பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இவை விரைவில் நடத்தப்படலாம் என நாம் நினைக்கின்றோம். பாகிஸ்தானுக்கான தண்ணீரை நிறுத்தவோ அல்லது குறைக்கவோ எடுக்கும் எந்தவொரு முயற்சியையும் பாகிஸ்தானுக்கு எதிரான போர் நடவடிக்கையாக நாம் கருதுவோம். நாம் அதற்கு முழு பலத்துடன் பதிலளிக்க நேரிடும்.
Pakistani nation.
இந்திய விமானப்படை தளபதிக்கு பிரதமர் வழங்கிய உத்தரவு என்ன?
இதேவேளை இந்திய விமானப்படை தளபதி Air Chief Marshal Amarpreet Singh இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். கடந்த வாரத்தில் இந்திய பிரதமர் அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரதானிகளுடன் ஆலோசனையும் நடத்தினார்.
எல்லை ஒப்பந்தங்களில் சிக்கல்கள் ஏற்படுமா?
இதேவேளை இந்திய எல்லை பாதுகாப்பு பிரிவினால் நேற்று ராஜஸ்தான் எல்லைப் பகுதியில் வைத்து பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரை பாகிஸ்தான் படையினர் கைது செய்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் இது அமைந்துள்ளது. இந்திய எல்லை பாதுகாப்பு படையினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை வீரர் தொடர்பில் இதுவரை தகவல்கள் ஏதும் வெளியிடப்படவில்லை. இந்திய எல்லை பாதுகாப்பு படையினரால் தமது நாட்டு எல்லை பாதுகாப்பு படை வீரர் கைது செய்யப்பட்டு சில மணித்தியாலங்களில் பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீரில் உள்ள இந்திய இலக்குகள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என இந்திய பாதுகாப்பு பிரிவு எச்சரித்துள்ளது.